வந்து ஒரு காமெடியனா ப்ரூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து பயங்கரமா நடிப்பாரு அப்படிங்கிற ஒரு பேரும் வாங்கியாச்சு ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா. அதுக்கப்புறம் எப்படி ஆயிடுச்சுன்னா, இவர் இருந்தா அந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும், இவரோட காமெடி எல்லாம் பயங்கரமா ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு. பெரிய ஹீரோஸ் எல்லாருமே வந்து இவர் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து அதையும் ப்ரூவ் பண்ணியாச்சு. அவ்வளவுதான்ப்பா, நீ எல்லாம் அச்சீவ் பண்ணியாச்சு போதும் அப்படிங்கிறது. அதை எப்படி நான் ஒத்துக்க மாட்டேன், கோட்டெல்லாம் அழிங்க முதல்ல இருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து களத்துல இறங்கி ஃபுல்லா வந்து என்ன ஃபிட்னஸ், என்ன இன்ஸ்பைரிங்கா இருக்காரு பார்க்கும்போது நான் ஒவ்வொரு வாட்டியும் பார்க்கும் எப்படிதான் இப்படி பண்றீங்க அப்படின்னு அவ்வளவு உழைப்பை கொட்டி அவர் சொன்ன மாதிரி, வெற்றிமாறன் சார் சொன்ன மாதிரி எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் வந்து அத்தனையும் வந்து ஏத்துட்டு எல்லாத்தையும் நான் பண்ணி நான் சாதிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நான் ஹீரோடா அப்படின்னு வந்து நின்று இருக்க இந்த சூரிய அண்ணன் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச ஆரம்பிக்கிறேன்.
வணக்கம். வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம். உங்க மரியாதைக்குரிய எங்க இந்த நிகழ்ச்சி வந்திருக்க அண்ணன் செம்புமுத்து அண்ணனுக்கு வணக்கம், ராஜா அண்ணனுக்கு வணக்கம். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் உங்களை தாங்க நினைச்சுக்கிட்டே இருக்கேன். மே 16 வரைக்கும். நேற்று நைட்டு கொஞ்சம் பேசினாங்க. இப்போ உங்க வீட்டுக்கு போனாலும் உங்ககிட்ட பேசுவாங்க, சார் என்ன எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு. ராஜாங்க ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்க வந்ததுக்கு. இன்னைக்கு என்னோட படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா இப்போ ஃபர்ஸ்ட் லுக் ஃபர்ஸ்ட் வெளியிட்டு இப்போ பிரம்மாண்டம் நடக்கிறதுக்கு நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
எத்தனை மேடை இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் சொல்றேன். இது எல்லாத்துக்குமே காரணம் அண்ணன் வெற்றி மாறன் மட்டும்தான். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் இதை மீறி நான் வேற எதுவும் என்னால் சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்னோட லைஃப் இருந்துச்சு. கண்டிப்பா சுசிந்திரன் மூலமா எல்லா இயக்குனரும் நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கே இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்காங்க. அவர்கள் மேல வச்சிருக்க நம்பிக்கை அது சாதாரண நம்பிக்கை இல்லை. அவர் கூப்பிட்டாங்க, எல்லாரும் அதுக்கு ரெடியா இருக்கிறப்ப என் மேல நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்னைக்கு இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்கிறப்ப அது அந்த ஏவி நான் இப்பதான் பாக்குறேன். மதியம் என்று கேட்டேன், அதை காட்டவே மாட்டேங்கிட்டாரு. இல்லை நீங்க அங்க வந்து பாருங்க, அங்க வந்து பாருங்கன்றாரு. உட்கார்ந்து பார்க்கப்ப எனக்கு மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப சந்தோஷங்க. அதே நேரத்துல பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கன்னு. கடவுள் புண்ணியத்துல ஒண்ணுமே இல்லாம வந்து எதுவுமே இல்லாம அங்கிருந்து என்கிட்ட ஓடி ஏதோ படத்தை வந்து ஏதோ பெயிண்ட் அடிச்சு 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 பிடிச்சி என்கிட்ட வந்துட்டேன். வந்து சட்டுக்கு மீறி சம்பாரிச்சுட்டேன் சினிமா மூலமா. போதும், இல்லை இதுக்கு மேலே நீங்க எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணா போட முடியும். படத்தை அதிகமாக சம்பாதிக்க அவசியமே இல்லைங்க. அதனால அப்பப்ப எனக்கு பிடிச்ச படங்களை சர்வே பண்ற அளவுக்கு இந்த கலைத்தை இறைவன் என்னை வச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷங்க. எல்ரெட் குமார் அண்ணன் சொல்றேன், வெற்றி மாறன் சொன்ன மாதிரி அதை பத்தி சொல்ல தேவையில்லை. அது ஒரு தொழிலா பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசனா அதை அதுக்காக எவ்வளவு வேணாலும் மெனக்கெட்டாரு, எவ்வளவு தூரத்துக்கும் போவாரு. இப்ப கூட இங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கடணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேரெல்லாம் சொன்னாரு. பட் எனக்கு எதுவுமே தெரியல. சிரிச்சுக்கிட்டே சூப்பருங்க சூப்பருங்க சூப்பருங்க, ஆமாங்க ஆமாங்க, அதை விடக்கூடாதுங்க, அந்த எக்யூப்மெண்ட்ஸ் விடக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னேன். எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருமே வந்து பிரேக் ஆயிருக்கும். சரி, எப்படியோ படத்துல கொண்டு வராருல, அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு. அதே அவருக்கு பிடிச்ச அதை விடவே மாட்டார். இந்த ஏரிக்கு அவ்வளவு மெனக்கெட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப திருப்பியும் இதான் நியாயமும் கூட. ஒரு விடுதலை படத்து மூலமா வந்து இவ்வளவு பெரிய எனக்கு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்க படத்துக்குள்ள வந்து நிற்கிறேன். இதுதானே எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதை விட எனக்கு வேற சந்தோஷம் எதுவுமே இல்லை. திருப்பி உங்ககிட்டே வந்து நினைக்கிறது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். அதுக்கும் வெற்றி வந்த காரணம் என்னன்னா, விடுதலைக்கு அப்புறம் கவனியும் அதுவும் எனக்கு வெற்றி மரங்கள் மூலமா அவருடைய பங்களிப்பு நிறைய நிறைய இருந்துச்சு. அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இது வந்து இப்ப நான் பண்ணிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் அண்ணன் கிட்ட சும்மா எப்பவுமே சொல்லுவேன். சொல்றப்ப ஓகே சொல்லி இந்த கதை நல்லா இருக்கு, இன்னைக்குள்ள சூழலுக்கு இப்போ ஒரு ஃபேமிலி இது இப்படி ஒரு கதை கண்டிப்பா தேவை, எல்லாத்துக்கும் பிடிக்கும். சில விஷயம் இப்ப இப்போ இதை எடுத்துக்கிட்டு பண்ணா கண்டிப்பா இது நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வந்து நான் குமார் சார்ட்ட சொல்லி இயக்குனர் பாண்டு பிரசாந்த் பாண்டி வச்சு சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே வந்திருக்கிறாங்க. எப்பவுமே அண்ணன் கூட இருந்துகிட்டே இருக்காங்க.
மதியங்க வெற்றிமாறன் ஷூட்டிங் ஸ்பாட்ல பார்த்துருக்கேன். அவர் ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ். அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். இப்ப அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு அவங்களுக்கும் இவ்வளவு நடந்துட்டே இருந்தது ரொம்ப ரொம்ப நாளாவே. சமீபத்துல என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிட்டு அதே நேரத்துல நீங்க வந்து நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னாரு அப்படின்னு சொன்னாரு. குமார் சாரும் எல்டர் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சூப்பர் கதையில கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. காரணம் இந்த இந்த உலகம் வந்து உண்மைக்க நான் மதுரையில தான் இருக்கேன், ஒரு 150 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன். நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றே தெரியவே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ, நம்மளுடைய கலாச்சாரத்துக்காக நம்மளுடைய ஒரு வீரத்துக்காக நம்ம போராடணுமோ, அது அப்படியே இந்த படத்துல அது தரையில நடந்துச்சு, இங்க கடல்ல நடக்குது. கடல்ல அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்னு நினைக்கிற நேரத்துல கூட சொல்ற நேரத்துல கூட மீண்டும் அந்த அந்த வீரத்துக்கு முன்ன வீரமா விளையாட்டுமா உள்ள இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுட்டு இந்த விளையாட்டை இதை வந்து படமா கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, அதுக்கு வாழ்த்துக்களுங்க. அதே நேரத்துல ஒரு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்றேன். இப்படி ஒரு கேமை வந்து வெளியில தெரியாமலே இருந்திருக்கு. அதனால ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழனுக்கு மரியாதை நான் நினைக்கிறேன். இந்த படம் நம்ம எடுக்கிறது இல்லை, அவங்க நம்ம கொடுக்க மரியாதை இருக்கு, நம்ம அவங்க கொடுக்க மரியாதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த விளம்பரம் வந்து அவங்க சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்க இருக்கிற பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மேடை மூலமா எங்க படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் இந்த படத்துல மிகப்பெரிய ஒரு மதுரமா நான் நினைக்கிறேன். சார் உள்ள வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். உங்க வீடியோ பார்த்தேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கு சும்மா நடிகனை நம்ம மட்டும் இருந்தா பத்தாது, அது கூட ஒரு இயக்குனர், கேமராமேன் எல்லாமே சப்போர்ட்டா எப்படி இருக்காங்க. அதே மாதிரி நடிகர்கள் நல்ல நடிகர்கள் உள்ள இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு கரெக்டா சத்யராஜ் சார் கிடைச்சாரு சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் நீங்க உள்ள வந்ததுக்கு. Thank you sir. அதே மாதிரி பிரதீப் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர். கருடனுக்கு அப்புறம் நான் உங்களோட ஒர்க் பண்ண போறேன், ரொம்ப சந்தோஷம். பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் தான். அசாத் பிரதர் உங்களுக்கும் நன்றி. தினேஷ் பிரதர், கிரண் அண்ணன் ரொம்ப சந்தோஷங்க. ஆமா, நீங்க தான் ஒரே மாதிரி தான் இருக்கோம், ரொம்ப நன்றிங்க. நானும் உங்களுக்கு ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்கேங்க, அதனால நம்ம கால் வைக்காத இடமே இல்லைங்க. ரொம்ப நன்றிங்க. ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார் உங்களோட ஒர்க் பண்ண போறது, ரொம்ப நன்றிங்க சார். ஜிவி பிரதர் அவர் சொன்ன மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே. நான் கருடனுக்கு அவ்வளவு மெனக்கட்டேன், ஏதோ சொன்னாங்க எப்படியாவது நீங்க ஜி சார்ட்ட பேசுங்க பிரதர் அப்படின்னு. அப்புறம் ஓகே, அது ஏதோ சொல்ல மிஸ் ஆயிடுச்சு. மாமன் படத்துக்கு அவளை மெனக்கட்டேன், குமாரனிட்ட அவளை கெஞ்சி கேட்டேன், அண்ணன் ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போயிட்டு இருக்கீங்க, ஸ்மூத்தா போயிட்டு இருக்கீங்க, ஓகே நாளைக்கு சொல்லி அப்படி அப்படி சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்ல ஜி இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னாங்க. அவர் சூப்பரா பண்ணிருக்காரு, பட் எனக்கு கிடைக்கல. இந்த படத்துக்கும் நான் மதியம் கிட்ட கேட்ட உள்ள அந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்ட்ரோ பாக்ஸ் சொல்லி பார்த்தீங்களா, ஒரு விஷயம் இல்லை, அதெல்லாம் நீங்க கதையும் சொல்ல வேண்டாம். என் அண்ணன் கிட்ட போயிட்டு வந்து சொல்ல ஓகே ஜிவி பிரதரை பாத்தீங்களா என்ன சொன்னார்? இல்ல நான் ஈவினிங் 7 மணிக்கு வர சொன்னார். ஓகே நான் இங்கேயே உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு. அண்ணா நீங்க போனவங்க கண்டிப்பா நல்லதா நடக்கும். எனக்கு ஒண்ணுமே வேணாம், ஜிவி பிரதர் எப்படியாவது ப்ளீஸ் அதுக்கு மீறி முடியும்னு சொல்லுங்க, நானும் கூட வந்து பேசி பார்க்கிறேன். இப்ப அவங்க சொன்ன மாதிரி யாரு சாமி நீங்க? என்னங்க அந்த ஏவிக்கு இப்ப எப்படி போட்டுருவாங்க, 2 நாள் தான் அப்படின்றாங்க. அந்த ஏவி மிரட்டிட்டாரு. உண்மைக்கு நாங்க உட்காந்து பார்க்கறப்ப ஒரு படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்து பாக்குற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சின்ன மிரட்டி விட்டீங்க. இதுதான் பிரதர் ஆசைப்பட்டேன், நான் இல்லை எல்லாருமே ஆசைப்பட்டது இதுக்கு தான் பிரதர். நீங்க உள்ள இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். மதியங்க லவ் you அண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, thank you அண்ணே. கேமராமேன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்துல ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம படத்துக்கு அண்ணன் கமிட் ஆகுன்னு சொன்ன உடனே நான் சொன்னேன், அண்ணன் தானே 4 டேரக்டருக்கு சமம்னே சந்தோஷம். ஒரு 4 டேரக்டர் ஒரு கோ டேரக்டர் இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினைச்சுக்கோங்க. சூப்பர் நாள் கிடைச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க உள்ள வந்தது. சுகாஸ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்களும் உள்ள எங்க படத்துக்குள்ள வந்ததுக்கு. நீங்க எப்படி இப்போ இந்த ஒரு பிட்டு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரிதான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போறதுக்கு வெற்றி சார் கூட அங்கே போயிருந்தேன். சென்னையில் ஆரம்பிச்ச அந்த பிட்டு பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போய் என்னை கையை பிடிச்சிட்டு வருவாங்க. நான் அப்ப பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன், கையை பிடிச்சி உட்கார வைப்பாங்க. இதுவே பார்த்துக்கிட்டே போனேன். பிளைட் டிராவலிங் படிச்சுக்கிட்டே இருந்து இறங்கி ரூமுக்கு போனேன், அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு 10 லைன்ஸ் உள்ள தெலுங்குல. ஆமா, அங்க போய் அல்லு அல்லு அர்ஜுன் சாரோட அப்பா அவங்க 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 தான் இருந்தாங்க அந்த மேடையில. அவங்க அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க. போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிட்டே இருந்துச்சு. மேலே ஏறி இன்னும் அதிகமாயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச உடனே ஒரு நாள் போக போக பேண்ட் வச்சு பிட்டே கைக்கு வரல, தேடிக்கிட்டே இருக்கேன். ஒரு அண்டாக்குள்ள கையை விட்டது மாதிரியே இருக்குது. ஆனா பாக்கெட்டுக்குள்ள அந்த பிட்டு வச்சிருக்கேன், சுத்திக்கிட்டே இருக்கு. எல்லா பாக்கெட்டு பதட்டத்துல அந்த பேப்பர் எடுக்க முடியல. எடுத்து வெற்றி பேசுறதுக்குள்ள வேக வேகமா மனப்பாடம் பண்ணேன். மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க. மேலே போனேன், இப்படியே தான் நின்னேன், எதுவுமே பேச நின்னேன். அந்தரிக்கு நமஸ்காரம், அவ்வளவுதான், அந்த ஒரே லைன் தான். அதுக்கப்புறம் எந்த லைன் வரல. எவ்வளவு ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் போல நம்ம பாஷையில பேசிவிட்டேன். இப்ப உங்க பாக்குறப்ப அப்ப அங்களுக்கு நான் என்ன பாக்குற மாதிரி இருந்துச்சு.
ரொம்ப. ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு 7-8 லைன் வந்து நீங்க முயற்சி பண்ணி பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்துல பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் டூ போடலாம், எனக்கு நீங்க டூ போடலாம். ஆமா, அதனால கவலையே இல்லை. டக்கு லேட்டா கூட சொல்லிடலாம், ஆனா அவரை வச்சு டூ போட்டுட்டு நான் வந்துடுங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு நானும் ஹெல்ப்பா இருக்கும் brother. Thank you brother. Mahima, நீங்க வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை, சூரிய யார் நடிக்காம ஹீரோயின் எல்லாத்துக்கும் சேலஞ்சு தான். பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு ரோல் தான் முக்கியம், அந்த கேரக்டர் அப்படின்னு நினைச்சு நீங்க வந்தீங்க பாருங்க. உண்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு படமா, ஒரு பதிவா உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்போ ஒரு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்றேன், வெற்றிமாறன் ரொம்ப நன்றிங்கண்ணே. Thank you. நன்றி.